Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்லீவ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஸ்லீவை வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். எட்டு இன்ச்சு வண்ணம் எட்டு இன்ச்சு நீளத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இப்போ வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரா பீஸு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கலாம். அது வந்து நம்ம ஸ்லீவோட ஒரு மடங்கு கூட இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சோம் பாருங்கள் ஸ்லீவு, அதை வந்து இந்த மாதிரி இந்த நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு பதினாறு இன்ச்சில் பீஸ் எடுத்துருக்கோம் பாருங்கள். அதில் வந்து ஒரு ஒன் ஒன்று அந்த பக்கம் ஒன்று இந்த பக்கமாக வச்சு நம்ம ஜாயின் பண்ணி எடுக்கலாம். ஜாயின் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம பீஸ் அட்டாச் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் வந்து சென்டரில் வந்து இந்த மாதிரி கட் கொடுத்துக்கோங்க. கட் கொடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம அந்த பீஸை நம்ம ஜாயின் பண்ணிடுறோம் பாருங்கள் சென்டரில். அதை வந்து இந்த மாதிரி டேப் வச்சு அளந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு எல்லாத்தையும் ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிடுறோம் பாருங்கள். அந்த அதை வந்து இந்த மாதிரி ப்ளீட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லா ப்ளீட்டும் ஒரே அளவாக வாரதுக்காக தான் நம்ம மார்க் பண்ண அந்த மாதிரி அதை ஒரே அளவாக நம்ம எல்லா ப்ளீட்டையும் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பக்கம் நம்ம பிடிச்சிட்டோம், அடுத்த பக்கமாக அதே மாதிரி ப்ளீட்டு நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்றா நம்ம வச்சுக்கணும். சென்டர்லேருந்து ஃபஸ்ட்டு நம்ம பிடிச்சிக்கலாம். எல்லா ப்ளீட்டையும் ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அதில் தையல் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்த பக்கத்தையும் நம்ம அதே மாதிரி நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்கத்தில் உள்ள ப்ளீட்டை நம்ம ஆப்போசிட் பக்கம் வர மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு நம்ம இப்போ தையல் போட்டு எடுக்கலாம். தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா அதில் இருக்க எக்ஸஸ் ஆகிருக்க பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்லீவ் அளவில் நம்ம வந்து லைனிங் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த ஸ்லீவை வந்து நம்ம இதில் இதுக்கு மேலே நம்ம சென்டர் ரெண்டு பக்கமும் சென்டர் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ரெண்டு சென்டரையும் பார்த்துட்டு சென்டர் வர மாதிரி இந்த மாதிரி நம்ம அந்த ஸ்லீவை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் லைனிங்கில். அதை நம்ம அதுக்கு மேலே வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணதுக்கப்புறமா அதில் இருக்க எக்ஸஸ் ஆகிருக்க பீஸையெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம்.
கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நான் வந்து நாலு இன்ச்சில் ஒரு பீஸ் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த பீஸை வந்து நம்ம உள் பக்கமாக வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி நல்ல பக்கமாக திருப்பி எடுக்கலாம். திருப்பிட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணி நம்ம ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். ஸ்டிச் போட்டு எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம அந்த இதுக்கு மேலே வந்து லேஸ் வந்து நம்ம அட்டாச் பண்ணலாம். நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் வச்சு நம்ம ப்ளீட் பிடிச்சோம் பாருங்கள், அதில் வச்சு இந்த லேஸை வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். லேஸ் அட்டாச் பண்ணதுக்கப்புறமா ஒரு பட்டன் எடுத்து அந்த பட்டன்லேருந்து துணியில் இது பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இப்போ வந்து அந்த பட்டனை வந்து நம்ம அதில் ஒட்டிக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு ஸ்லீவ் டிசைன் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போடிய ஒவ்வொரு லைக்கும் இன்னும் என்ன நிறைய பேர்கிட்ட கொண்டு சேர்க்கும்.